ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி ஒரு சின்னதாக ஒரு விளாக் தான் பார்க்க போகிறோம். என்னென்னா, நமக்கு ஒரு உடம்புக்குள்ளே ஏதாவது ஒரு பிரச்சனை வந்தால் அது வந்ததுக்கப்புறம் தான் என்ன பிரச்சனை, வலி ஏதாவது ஒரு வலி வந்தால் தான் நமக்கு என்ன பிரச்சனைன்னே அது நமக்கு தெரியும். பார்த்திங்கன்னா வயிற்று வலி வரும்னா வயிறு வலிக்குது, நம்ம ஏதாவது வீட்டில் இருக்கிறதே ஏதாவது ரெமெடி ப பண்ணுவோம். ஆனால் அது சரியாகலைன்னா அப்புறம் டாக்டர்கிட்ட போய் செக்கப் பண்ணிப்போம். ஆனால் நம்ம நிறைய பேர் வந்து நம்மளோட தோல் இருக்கு இல்லையா, அந்த ஸ்கின்னை வந்து நம்ம கவனிக்க கவனித்து பார்க்கவே மாட்டோம். நம்ம பாட்டு டெய்லி குளிச்சுட்டு ஆஸ் யூஷுவலாக இருந்துருவோம். ஏன்னா திடீர்னு நம்ம எப்போயாவது சாதாரண பார்த்துட்டு இருக்கும்போது தான் எல்லோரும் பார்க்குறீங்களான்னு எனக்கு தெரியல, இதை நானுமே கவனிச்சதில்லை. எனக்கு ஒரு உடம்பு சரியில்லை ப்ராப்ளம்னு போகும்போது ஒரு வேளை ஸ்கின் கேன்சராக இருக்குமோன்னு சொல்லிட்டு எனக்கு இதை செக் பண்ண சொன்னாங்க. அப்போ தான் நானே பார்த்தேன் ஸ்கின்ல இந்த மாதிரி, என்னோடய ஸ்கின்ல இந்த மாதிரி இருக்குன்னு. ஆனால் இது எதனால் வருதுன்னு தெரியல. ஆனால் செக் பண்ணிட்டு எதுவும் இல்லை சொல்லிட்டாங்க. ஆனால் இது எதனால் வருதுன்னு தெரியல. அதாவது யாருக்கெல்லாம் இந்த மாதிரி இருக்குது ஸ்கின்ல, இது நீங்கள் பார்த்துருக்கீங்களா? இது எதனால் நம்ம உடம்புல என்ன சத்து குறைவால் இது வருது அப்படின்னு உங்களுக்கு தெரியுமா? அப்படி தெரிஞ்சால் சொல்லுங்கள். அது என்னென்னு நான் அந்த வீடியோவோட எண்டில் காட்டுறேன். அதாவது பார்த்திங்கன்னா, இப்போ நம்ம ஸ்கின்ல நம்ம நார்மலாக விட்டு வேலை நம்ம செய்கிற வே வேலைக்கு இதெல்லாம் வேறு பார்த்துட்ருக்கோமா, இதெல்லாம் எங்கெங்கே பார்க்க டைம் இருக்குது அப்படின்னும். சில பேர் வந்து அவங்களோட உடம்ப வந்து நல்லா கவனிச்சுப்பாங்க, எல்லாம் செக்கப் பண்ணிப்பாங்க, கரெக்டாக மெயின்டைன் பண்ணுவாங்க. ஆனால் நல்லா வேலை இருக்கிறவங்களோ, நம்ம இப்போ வில்லேஜில் இருக்கிறவங்கள பார்த்திங்கன்னா அது எதுவுமே நம்ம கண்டுக்க மாட்டோம். நம்ம வேலை வேலை அப்படின்னு தான் போயிடுவோம். நீங்கள் என்ன மேடம் இவ்வளோ வேலை செய்கிறீங்களான்னா, கண்டிப்பாக இல்லை, நான் சும்மா தான் இருக்கேன். ஆனாலும் இது நான் பா டாக்டர் சொன்னது அப்புறம் தான் நான் பார்த்தேன். எனக்கு பார்த்திங்கன்னா காலிலேருந்து இங்கே வரைக்கும் இருக்குது. அது அது எங்கள் கையில் இல்லை, கையில் நார்மலாக தான் இருக்குது. ஆனால் காலில் வந்து இருக்குது. அப்புறம் எங்கள் வீட்டில் பார்த்தா எங்கள் ஆயாவுக்கு இருக்குது. அப்போ தான் நினச்சேன், ஓ இது இருக்கும் போல், அவங்களுக்கு இருக்கிறதால நமக்கு இருக்குமோ அப்படின்னு நினச்சேன். இல்லை ஏதாவது சத்து குறைபாடால் அப்படி இருக்கா அப்படின்னு தெரியல. வாங்க அது என்னென்னு உங்களுக்கு அந்த வீடியோவை காட்டுறேன். நீங்களும் உங்கள் காலை ஒரு தடவை பாருங்கள். எல்லாருக்கும் அந்த மாதிரி இருக்கா, ஆமாம் எனக்கு கூட இருக்குன்னா கமெண்ட் பண்ணுங்கள். இல்லை இதில் எனக்கு உங்களுக்கு தெரிஞ்சால் இது இந்த சத்து குறைபாட்டால் தான் இந்த மாதிரி இருக்குது அப்படின்னா காட்டுங்க. சில பேர் என்ன பண்ணுவீங்க, காலுங்க யாருங்க பார்க்க போகிறா, அது பாட்டு இருந்துட்டு போட்டோன்னா அப்படியே விட்டுருங்க. நானும் ஒன்றும் பண்ணல, டாக்டர்கிட்ட செக்கப் பண்ணிட்டேன், எதுவும் இல்லை சொல்லிட்டாங்க, அதால் அப்படியே விட்டுட்டேன். உங்களுக்கு ஏதாவது தெரிஞ்சால் இதுக்கு ஏதாவது ரெமெடி தெரிஞ்சால் நீங்கள் கொஞ்சம் சொல்லுங்கள். இதுக்கு இது சாப்பிடுங்க, இந்த சத்து குறைவால் தான் இப்படி இருக்கும் அப்படின்னா உங்களுக்கு தெரிஞ்சால் நீங்கள் சொல்லுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ வாங்க பார்க்கலாம் எப்படி. ஏதோ தெரியுதுங்களா ஃப்ரெண்ட்ஸ், வெள்ளை வெள்ளையாக தெரியுதுங்களா? நம்ம ஒரு பொருளோட இன்னொரு பொருளை சேர்த்து சாப்பிட்டா ஸ்கின்ல ப்ராப்ளம் வரும்னு சொல்லுவாங்க. நான் அது மாதிரி எதுவும் சாப்பிட்டதில்ல.
இது எதனால் இந்த மாதிரி ஆச்சுன்னு எனக்கே தெரியல. பாருங்கள், எப்போ ஒன்று ரெண்டு தான் இருந்தது, பாருங்கள் நிறைய வந்திருக்கு. இது அப்படியே ஃபுல்லாக பரவி இருக்குது. எனக்கு சின்ன வயசில் எனக்கு இந்த மாதிரி இருந்ததில்லை, ஒன்று ரெண்டு இருந்தது. அப்புறம் டாக்டர் சொன்னதுக்கப்புறம் தான் தெரியும். இங்கே பாருங்கள், நான் இதுதான் எனக்கு சின்னதாக ஒரு இந்த ஸ்கின் மட்டும் எடுத்து செக்கப் பண்ணாங்க, ஏதாவது ப்ராப்ளமாக இருக்குமா அப்படின்னு. டாக்டர் வந்து எதுவும் இல்லை சொல்லிட்டாங்க. ஏதாவது ஸ்கின் கேன்சரில் வர்றது இல்லையா, அதெல்லாம் எதுவும் இல்லை சொல்லிட்டாங்க. இது ஏதாவது நம்ம சாப்பிட்டது ஒத்துக்கலையா, இல்லை ஏதாவது நமக்கு இது நார்மலாக தோலில் வர்றது சில உடம்புல ஏதாவது சத்து குறைபாட்டால் வருதா, இல்லை பரம்பரையாக வருதான்னு தெரில. ஆனால் எங்கள் ஆயாவுக்கு இருக்குது. எங்கள் ஆயாவுக்கு பார்த்திங்கன்னா இந்த வெள்ளை வந்து பெருசு பெருசாகவே இருக்குது காலில், நான் பார்த்துருக்கேன். நான் இப்போ உங்களுக்கு யாருக்காவது இந்த மாதிரி இருக்கா சொல்லுங்கள். இல்லை இதுக்கு ஏதாவது ரெமெடி தெரிஞ்சால் சொல்லுங்கள். இதுக்கு இது சாப்பிடுங்க, இந்த சத்து குறைவால் இப்படி வருது, இல்லை நீங்கள் இதை சேர்த்து சாப்பிட்டதால கூட இப்படி வந்திருக்குன்னாலும் சொல்லுங்கள். தெரிஞ்சால் கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கு இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்கான்னு சொல்லுங்கள். நம்மளோட உடம்பு அப்பப்போ செக்கப் பண்ணிக்கோங்க. ஏதாவது மாற்றம் இருக்கா நம்ம உடம்புலன்னு. உள்ளுறுப்பு வலி வந்தால் தான் தெரியும். ஆனால் வெளி உறுப்பு வந்து நம்ம பார்த்தாவே தெரிஞ்சிடும் ஏதாவது நம்ம உடம்புல ப்ராப்ளம் இருந்தால். அதனால் உங்களுக்கு ஏதாவது மாற்றம் இருக்குன்னா அல்ல எல்லாருமே சொல்கிறேன், நம்ம செக்கப் பண்ணிக்கிறது, மேல் உறுப்பை செக்கப் பண்ணிக்கிறது நல்லது. அது மேல் உறுப்புனா ஸ்கின்னு தான் தெரியும். ஸ்கின்னில் ஏதாவது சேஞ்ச் இருக்கா, சின்னதாக கட்டியிருந்தால் கூட தெரியாது, நம்ம திடீர்னு பார்த்தா தான் தெரியும். அதனால் அப்பப்போ எல்லோரும் செக்கப் பண்ணிக்கோங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கான்னு சொல்லுங்கள்.
ஓகே, வீடியோ பிடிச்சிருந்தா லைக்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.